இந்த வாட்ஸ்அப்ல ஸ்டிக்கர் அனுப்புறாங்க உண்மையிலே சொல்ல போனா நீங்க நல்லா விளங்கிக்கங்க சலாம்ன்றது ஒரு துஹா சலாம்ன்றது ஒரு துஹா ரசூலுல்லா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்த்தம் என்ன இதெல்லாம் செய்யலன்ற அர்த்தம் இஸ்டிக்கர்ன்ற அர்த்தம் என்ன துஆவா அது இஸ்டிக்கர் மய்யத்து மய்யத்து விழுந்தான்னு சொன்னா அல்லாஹ் மஃபிரலாஹு வரஹமு போடுறாங்க நான் கேக்குறேன் இது இது

அன்பார்ந்தவர்களே அத உலமாக்களும் செஞ்சிடுறாங்க மார்க்கத்தை விளங்கினவங்களும் செஞ்சிடுறாங்க விளங்கிட்டுதா நீங்க எழுத்துல போடுறத விடவும் ஓடியோல போடுறதுதான் என்ன சிறந்தது அசலாம் அழைக்கும் ஓடியோல போட்டு பழகுங்க விளங்கிச்ச அவங்களுக்கு ஸ்டிக்கர் கலாச்சாரத்தை விடுங்க இது வந்து எங்களை பாதத்தை பாழாக்குற அம்சத்துல வந்து சேரக்கூடியது இந்த ஒரு ஒழுக்கத்தை நாங்க என்ன செய்வோம் சலாத்துடைய விஷயத்துல நாங்கள் அழைப்பிடுது ஸ்டிக்கர் வந்தா கணக்கெடுக்காதீங்க விலகி சார் ஸ்டிக்கர் வந்து நீங்க பதினெட்டு சொல்லலாம் குற்றம் பிடிக்க முடியாது அந்த ஸ்டீக்கர் விலகி சும்மா ஒரு அஸ்ஸலாம் அலைக்கும்னு ஒட்டி டீ கேஸில் இருந்தீங்க அலையஸ்லாம் போவீங்களா சும்மா கேக்குறேன் உங்கள்கிட்ட ஆ விலகிச்சா தும்முற ஒரு போட்டோவை போட்டு அலஹமதுல்லாஹ் ஆ எரஹமுக்கல்லாஹா எதுக்கு வாப்பா இந்த ஃபோட்டோ கப்படியாக சொல்லுவீங்க அதுக்கு சலாம் பதினே அஸ்ஸலாமும் அலைக்கும் ஓடியோல சொல்லி பழங்க எழுத்துல ஒருத்தர் டைப் பண்ணி அனுப்புறா உணர்வு பூர்வமா அனுப்புறாரு அப்ப நீங்களும் உணர்வு பூர்வமா டைப் பண்ணி அனுப்புங்க இதுதான் முறை விளங்கிச்சா உங்களுக்கு யாரோ எழுதின போவர்ட் சலாத்தை போவர்ட் பண்றது சலாம் போவர்ட் பண்ற சமாச்சாரமா இது இல்ல எனவே இந்த ஒழுக்கங்களை சலாத்துடைய விஷயத்துல நாங்க கடைபிடிச்சு சுபஹானக் அல்லாஹும்ம வபிஹம்திக் அஷ்ஹது அன்